அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அப்பப்போ சில வெடிகளை கொளுத்தி போடுவார். அது ரொம்ப பரபரப்பாக வெடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு வெடியை கொளுத்தி போட்டார். என்னென்னா, ajith வந்து அதிமுகவில் சேரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு அதை கேட்டோடனே வேற ஒன்று ஞாபகத்துக்கு வந்துச்சு. மருதமலை படத்தில் நிலாவும் அர்ஜுனும் அப்படியே ஒரு மாதிரி லவ்வாக பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அர்ஜுன் வாயில் இருந்த பபுள் கம்மை நிலா வாய்க்கு போயிடும். இப்போ இதை பார்த்துட்டே இருக்கிற வடிவேல் வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுவார். கூப்பிட்டு, ஏம்மா பசிச்சதுன்னா ஒரு வடையை கடையை வாங்கி தின்னு, ஒரு பன்னு வாங்கி தின்னு, ஒரு ஆம்பளை பையன் வாயில் இருக்கிற எச்சை பிடிங்கி திங்கிறிய, நீ எல்லாம் ஒரு சர்க்கிள் ஆஃபீஸர் மோவலான்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகி திட்டுவார். அந்த மாதிரி ஜெயக்குமாருக்கு அஜித்தோட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசை இருந்தால் வீட்டுக்கு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியது என்ன? அதை விட்டுட்டு நீங்கள் அதிமுகவுக்கு வாங்கன்னு சும்மா கிடக்கிறவரை எதுக்கு உசிப்பு விடணும்? இப்போ நாட்டில் வந்து பல பேர் ரெண்டு படத்தில் நடித்தா போதும், மூணாவது படத்துலேயும் சிஎம் ஆயிடுறான். ஒரே கற்பனை கனவுகள். இப்போ இப்போ நீ பார்த்தீங்கன்னா போகிற இடமெல்லாம் தலைவான்னு கத்துவாங்க, விசில் அடிப்பாங்க, கூச்சல் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நாளைக்கு நம்ம தான் சிஎம்ங்கிற ஒரு உணர்வை உருவாக்கி விட்டுரும். இந்த காதல் படத்தில் வந்து ஒருத்தர் வருவார், அது என்னது விருச்சிக காந்துன்னு, ரெண்டு படத்தில் நடிச்சுட்டு மூணாவது படத்தில் சிஎம் தான் அப்படிம்பார். ஸோ அந்த மாதிரி அஜித்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருக்குது. அதில் அதெல்லாம் நம்ம வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாது. அஜித்தெல்லாம் வந்து ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா லட்சக்கணக்கில் கூடி அவரை பார்ப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் இங்கே ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. ஆனால் அவருக்கு இந்த அரசியல் பிடிக்குதாங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? தேர்தலில் ஓட்டு போடுவதோடு அவருடைய அரசியல் கடமை முடிந்ததாக எப்பவும் நினைக்கிறவர் அவர். அதற்காக இந்த அரசியலெல்லாம் தெரியாமல் இருக்காரான்னா இல்லை. அன்றாடம் பத்திரிகைகளை படித்து நாட்டில் என்ன நடக்குது, யார் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அவ்வளவு விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுருக்கிறவர் ajith. ஸோ அதன் காரணமாக தான் அவருடைய வெறுப்பை மேடையில் காட்டினார். சும்மா வந்து ஏ என்னை வந்து தொடர்ந்து உங்கள் நீங்கள் நடத்துகிற மீட்டிங்கெல்லாம் கூப்பிட்றாங்க, உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா வச்சுட்டு உடனே என்னை கூப்பிட்றாங்க, அது எனக்கு இரிட்டேஷனாக இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. அவர் இந்த அரசியலை தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்கார். இவர் யார், அவர் யார், இவருடைய ஒரிஜினல் குணம் என்ன, இவர் எப்பேற்பட்டவர், இவர் இவருக்கு என்ன பண்ணார், இவ்வளவையும் பார்த்துட்டு தான், இவ்வளவையும் கேள்விப்பட்டு தான் அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தூக்கி நச்சுன்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்குது. அதற்கப்புறம் ஒரு கட்சியை அவர் பார்க்குறாரு. அது வரைக்கும் இந்த அரசியல் கட்சிகளை வெளியிலேருந்து பார்க்கறது வேற. ஆனால் அவருக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்பொழுது இந்த அரசியல் முகங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்பார்ல. ஸோ அதை பார்த்த பிறகு தான் அவர் டோட்டலாக ஒதுங்கினது. யாரோடையும் பேச மாட்டேன், யாரோடையும் பழக மாட்டேன், யாரும் எனக்கு தேவையில்லை, என்னையும் யாரும் தேவைப்படுங்கிற இடத்துல வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி இப்படின்னு ஒரு முடிவெடுத்து பரவலாக ஒரு வட்டம் பெருசாக போட்டு அதுக்குள்ளே நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் மேனேஜர் உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்கார்ல. இதற்கு பின்னணியில் அவர் பார்த்த அரசியல் இருக்குது. அவர் ஒரு அரசியலை பார்த்து வெகுண்டெழுந்து பேசி அதே அரசியலால் நொந்து அப்புறம் அமைதியானார் பாருங்க. அந்த அரசியலை இன்னொரு முறை ajith அனுபவிக்க வருவாரான்னா வரவே மாட்டார். இதுதான் நான் அனுமானத்தில் வைத்திருக்கிற ஒரு ajith. இப்போ ஏன் இப்போ திடீர்னு அஜித்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர் E V K S Elangovan அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதில் வந்து அவர் பல கருத்துக்களை சொல்லும் பொழுது ajith கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இதுதான் எனக்கு மிகப்பெரிய ஷாக்கு. ஏன்னா இப்போ அவர் வந்து Vijay கட்சி ஆரம்பிக்கிறதே அஜய் கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்லிகிட்டு இருக்கார். அந்த ப்ரெஸ் மீட்டு முழுக்க இந்த அஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அஜய் அரசியலுக்கு வர போகிறாருன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. அப் விஜய்ங்கிறதே அவர் மறந்துட்டார், அஜய்ன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. பட் அவர் அவ்வளவு கான்சியஸாக ajith கட்சி ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எங்கேயோ திக்குங்குது. ஏன்னா இப்போ ஒரு அரசியல்வாதி அரசியலுக்கு ஒருத்தர் வர்றாரு, ஒரு நடிகர் வர்றாரு அப்படின்னா அவரை வரவிடாமல் தடுப்பதற்கான ஒரு வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம இங்கே ஒரு இடத்துல ஒரு ஒரு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு பெரிய இடத்துல இருக்கோம், நாளைக்கு வேற ஒருத்தர் வந்து டிஸ்டர்ப் பண்ணால் நமக்கு அது நல்லா இருக்காது அப்படின்ட்டு வருவதற்கு முன்பே அதை தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகள்லாம் நடக்கும். அப்படி தான் Vijay நிறையா அனுபவிச்சார். இப்போ டைம் டு லீடுன்னு ஒரு சப்டைட்டில் வச்சதுக்காக அவர் பட்ட பாடு பெரும்பாடாச்சு. அவர் பட்டது பத்தாதம அந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசரும் ரொம்ப கண்ணீர் விட்டு கதறி எழுது பெரிய லாஸுக்கு ஆளானார். இந்த படத்தை முத நாள் வந்து எல்லா தயா விநியோகஸ்தர்களும் இந்த படம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு ரிலீஸு, இன்றைக்கி வேணான்ட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுவார்? அவ்வளோ செலவு பண்ணி ஒரு படத்தை எடுத்தவர் என்ன பண்ணுவார்? கண்ணீர் விட்டு அழுதார். அப்புறம் வந்து இந்த Vijay நாளைக்கு அரசியலுக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு திமுகவும் வந்து அவருக்கு பல குடைச்சல்கள் கொடுத்தாங்க. அவருக்கே அவ்வளோ பிரச்சனைன்னா இப்போ இன்றைக்கி வந்து E V K S Ilangovan மாதிரி ஒரு அரசியல்வாதி ajith அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு சொன்னார்னா சும்மா ஏதோ காதில் வாங்கிட்டு சொல்ல மாட்டார். அதை வந்து அவர் ஒரு முறைக்கு இரண்டு முறை உறுதி பண்ணியிருப்பார். அல்லது அவருக்கு யாராவது ரகசிய தகவல்களை கொடுத்துருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த உளவுத்துறை அது இதுன்னு நிறைய பேர் அவருடைய நண்பர்களாக இருப்பாங்க. எங்கேயோ ajith பேசாமல் இப்படி ஒரு விஷயத்தை E V K S Ilangovan சொல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லைங்க அவர் அரசியலுக்கு வரமாட்டாருன்னு சொல்கிறாரு, உங்கள்கிட்ட சொன்னாரா அப்படின்னு அவர் திரும்ப கேட்குறாரு. அப்போ எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்கார் பாருங்களேன். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அரசியலே நமக்கு வேண்டாம், ஏன்னா ஒரு தடவை நம்ம பட்டது போதும், நாம் ஒரு கருத்தை முதலமைச்சரை வச்சுக்கிட்டு ஒரு மேடையில் சொல்லி அதற்கப்புறம் இதே கட்சி தன்னை எப்படிலாம் கார்னர் பண்ணுச்சு, பல பேர் எப்படி ஃபோன் பண்ணி மிரட்டினாங்க, அதற்கப்புறம் ரஜினி கூப்பிட்டு போய் கலைஞர்கிட்ட உட்கார வச்சு அதை எப்படி சமாதானப்படுத்தினார், அந்த இரண்டு நாட்களுக்குள் தனக்கு என்னெல்லாம் நடந்துச்சு, இவ்வளவையும் ajith யோசித்து நமக்கு இந்த அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கியிருக்காரு. அவர் வருவார் அப்படின்னு ஒரு தகவலை ஏதோ ஒரு சாதாரண அரசியல்வாதி சொன்னால் அட இவருக்கு தான் வேலைன்ட்டு நம்ம போயிடலாம். ஆனால் EVKS ILANGOVAN மாதிரி ஒரு முக்கியமான தலைவர் சொல்கிறாரு, அப்போ அதை எடுத்துக்கிறதா வேணாமாங்கிற குழப்பம் நமக்கு வருது. இவ்வளவும் இருக்குது. ஆனால் அஜித்தினுடைய குணத்திற்கு இதெல்லாம் சாத்தியமாங்கிற கேள்வியும் கூடவே வருது. இப்போ விஜயை பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அவர் ரொம்ப மூடியாக இருந்தார், யாரோடையும் பழக மாட்டார், யாரோடையும் பேச மாட்டார், படப்பிடிப்புக்கு போவார் வருவார், அவர் உண்டு அவருடைய கேரவன் உண்டு. பெருசாக அவர்கிட்ட யாருமே பெருசாக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியாது, இன்ட்ராக்ட் பண்ண மாட்டார். அவருக்குன்னு குறிப்பிட்ட சில நண்பர்கள் இருந்தாங்க. இந்த திரையுலகத்தில் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அந்த நாலஞ்சு பேரோட அவர் வீட்டுக்கு போய் அரட்டை அடிப்பார், அல்லது அவங்கள எங்கேயாவது வர சொல்லி அங்கே ஒரு அரட்டை அடிப்பார். இது இயல்பாக எப்போவுமே நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அவரே வந்து நாம் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்ன பிறகு டோட்டலாக மாறினார். இன்றைக்கி Vijay வந்து கலகலப்பாக பேசுகிறாரு, அவர் பல பேர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. இந்த இப்போ சமீபத்தில் ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், சீமானும் விஜயும் கடந்த வாரம் Vijay வீட்டில் மீட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பல மணி நேரம் அந்த சந்திப்பு நீடிச்சிருக்கு. பல விஷயங்களை அவங்க பேசியிருக்கிறாங்க. அந்த பேசி முடித்த பிறகு விஜயே சீமானை கொண்டு வந்து அவர் வீட்டில் விட்டுட்டு போயிருக்கிறார். நல்லா கவனிக்கணும். அதாவது SEEMAN வந்து நடந்தெல்லாம் Vijay வீட்டுக்கு போக போகிறதில்ல, அவரும் அவர் காரில் தான் போயிருப்பார். விடைபெற்று கிளம்புறேன் தம்பின்னு சொல்லும்பொழுது போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் அனுப்பியிருக்கலாம். ஆனால் அண்ணன் என் காரில் வாங்க நான் கொண்டு வந்து விட்றேன் அப்படின்னு சொல்லி SEEMAN வீட்டில் கொண்டு வந்து விடுறாருன்னா அப்போ இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்னவாக இருக்கும், என்ன பேசியிருப்பாங்கங்கிறதெல்லாம் உங்கள் முடிவுக்கு நான் விட்டுறேன். அப்படி விஜயே மாறிட்டார் இன்னைக்கு. என்ன காரணம்னா நாம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் அதுதான் அப்படிங்கிறதுனால டோட்டலாக அவருடைய எண்ணம், குணம், செயல் எல்லாமே மாறி ஒரு கலகலப்பான விஜயாக மாறியிருக்கார் இன்றைக்கி. தொடர்ந்து அந்த ரசிகர்களை அவர் சந்திக்கிறாரு. அந்த ரசிகர் கூட்டத்தில் அந்த தள்ளு முள்ளுகளுக்கு நடுவில் அவர் வராரு. இதெல்லாம் விஜய்கிட்ட நான் எதிர் நான் பார்த்த மிகப்பெரிய மாற்றங்கள். இந்த மாற்றங்களை ajith செய்வாராங்கிற ஒரு பெரிய கேள்வி எனக்கு இருக்குது. ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே ajith வந்து அன்பானவர், பண்பானவர், நல்லவருங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டா கூட இந்த திரைத்துறையின் மீது, இந்த சமூகத்தின் மீது அவருக்கு ஏதோ ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்குது. இல்லைன்னா இந்த முருகன் கோச்சிட்டு மலை மேலே போய் உட்காந்தாரு பாருங்க, பழனி மலை மேலே. ஸோ அந்த மாதிரி அவர் போயிருக்கவே மாட்டார். அவர் வந்து தனக்குன்னு ஒரு சர்க்கிளை போட்டுக்கிட்டு அதை தாண்டி வெளியில் அவரும் வர்றதில்லை, அந்த சர்க்கிளை தாண்டி யாரையும் உள்ளே விடுறதும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இருக்கிற ஒரு நபர் இங்கே அரசியல்னு வந்துட்டால் யாரெல்லாம் பார்க்கணும், யாருக்கெல்லாம் வணக்கம் வைக்கணும், யாருக்கெல்லாம் கூட கும்பிடு போடணும், யாரெல்லாம் பார்த்து சிரிக்கணும், யாரெல்லாம் போலியாக ஒரு மரியாதை கொடுக்கணும், யாருக்கெல்லாம், இவ்வளவும் அவருக்கு தெரியும். அதையெல்லாம் அவர் செய்வாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. ஆனால் EVKS ILANGOVAN இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறத பார்த்தா ஒருவேளை Vijay க்கு எதிராக ajith உசுப்பி விடப்படுவாரோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த நாட்டில் இது நடக்காது இது நடக்குங்கிற எந்த தீர்மானத்துக்கும் யாரும் வர முடியாது. நடக்காதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், அது நடந்துடும். நடந்துரும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், அது நடக்காது. ஸோ அதனால் இந்த EVKS ILANGOVAN சொன்னதையும் நம்ம அலட்சியமாக எடுத்துக்க முடியல, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னதையும் நம்மளால் அலட்சியமாக எடுத்துக்க முடியல. காலத்தின் கையில் தான் எல்லாமே இருக்குது. எல்லாத்தை தாண்டி அஜித்தினுடைய மாற்றத்தின் கையில் அது இருக்குது. மாறுவாரா ajith? பார்க்கலாம்.